அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ promo Muralikrishna இருந்துட்டு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஃப்ரெண்டோடைய ஃபங்க்ஷனுக்கு போகணுன்ட்டு நகையெல்லாம் பார்த்தா காணாமல் போயிடுமே, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுச்சு, நம்ம மேலே சந்தேகப்பட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா ரெண்டு ரவுடிங்களை செட் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. சார் சொல்லுங்கள் சார், என்ன பண்ணும்? இது மாதிரி என்னுடைய ஒய்ஃபுடைய ரூம் அங்கே இருக்குது, நகை செட்டு எதுவுமே இருக்காது, ஆனால் நான் நகையை திருடுற மாதிரி திருடிட்டு போகணும், அப்புறம் திருடன்னு சொல்லி உங்களை கண்டுபிடிச்சா என்ன நீங்கள் போட்டு கொடுக்கக்கூடாது, தப்பிச்சுட்டு ஓடணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பிளான் சொல்கிறாங்க. சார் ஓகே சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியோட ரூமில் வந்து நகை பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அஞ்சலி அதை எந்திரிச்சு பார்த்துட்டு திருடு திருடுன்னு கத்தவும் ராகவ் எல்லாருமே சேர்ந்து அந்த திருடனை பிடிச்சிடுறாங்க. முரளிகிருஷ்ணன் ச்சே இப்படி மாட்டிக்கிட்டாங்களே, இங்கேருந்து தப்பிச்சிருவாங்க பார்த்தா இப்படி மாட்டிக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனாக இருக்காங்க. அப்புறம் அந்த நகை பாக்ஸ் எல்லாம் வாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. அப்புறமா நகை பாக்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்தா ராகவ் இதுல நகையில காலி நகையாக தான் இருக்குன்றாங்க. டேய் ஒழுங்கா சொல்லுங்கடா, எங்கடா நகைன்றாங்க. சார் இங்கே பாருங்க சார், எனக்கு அதுக்கும் சம்மதம் இல்லை, அப்படி எப்படிங்கடா இங்கே வந்தீங்கன்றாங்க. சார் அங்கே இருக்காருல்ல அவர் தான் இது மாதிரி எல்லாம் வந்து பண்ண சொன்னார் அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணாவை போட்டு கொடுத்துட்றாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அஞ்சலி இருந்துட்டு எங்கே வந்து யார் வேணாடா போய் சொல்கிறீங்க, நகை என்ன பண்ணீங்க சொல்லுங்கன்றாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, அவர் தான் வந்து பிளான் எல்லாம் சொல்லி இந்த வீட்டுக்குள்ளேயே என்னை வர வச்சாரு, அவராக தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. கேட்ட உடனே இல்லை பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.